Hi friends, welcome to Raji Vlogs. பார்த்தீங்கன்னா ராகி லட்டு எப்படி கிராமத்து ஸ்டைலில் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். மாவை நல்லா மிஷினில் அரைச்சிங்க, நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த தோலெல்லாம் வந்து போகும், மாவு வந்து நல்லா வந்து சாஃப்டாக கிடைக்கும். ஒரு கடாய் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு டம்ளர் ராகி மாவு வந்து நான் போடுறேங்க. நல்லா சிம்லேயே வச்சு மாவை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உருண்டை நல்லா வந்து வாசனையாக இருக்குங்க. ஃப்ளேம் அதிகமாக வச்சோம்னா மாவு வந்து அடி பிடிச்சிருங்க, அப்புறமா வந்து கரிஞ்ச வாசம் வருங்க. அதனால் வந்து சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவெல்லாம் நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சு. நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போ வந்து நம்ம புட்டு செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா வந்து பிணைஞ்சி வந்து எடுத்துக்கணுங்க. மாவு வந்து கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிக்க வந்துச்சுன்னா நல்லா வந்து இந்த ஈரப்பதம் வந்து மாவில் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த மாவெல்லாம் நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. நல்லா வந்து சாஃப்டான புட்டு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். மாவு வந்து கட்டி கட்டியாக இருக்காதுங்க, நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாவு வந்து வெந்துட்டு இருக்கட்டுங்க. நம்ம வந்து அதுக்குள்ளே எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் ராகி மாவுக்கு கால் டம்ளர் வந்து எள் எடுத்துருக்கேங்க. நல்லா எள் வறுத்தாச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இந்த புட்டு மாவு வந்து வெந்துருச்சு. பாருங்கள், திரிச்சு அப்படி தெரி மாதிரி தெரியணும். அப்போ வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போது அந்த வேக வச்ச புட்டு மாவை போட்டுக்கிறேங்க. நான் ரெண்டு டம்ளருக்குங்க கால் டம்ளர் வந்து நல்லா வறுத்த வேர்க்கடலை வந்து எடுத்துருக்கேங்க. இந்த லட்டு வந்து சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து இப்போ இருந்தே செஞ்சு கொடுத்து நீங்கள் வந்து பழக்கி விடுங்க. ஏன்னா நாம்பெல்லாம் சாப்பிட்ருக்கோம், குழந்தைங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. அதோடு இந்த எள்ளையும் போட்டுக்கலாங்க. நான் வந்து ரெண்டு டம்ளர் ராகி மாவுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து நாட்டு சக்கரை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை இருந்தால் கூட பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு, நிலக்கடலை, எள், நாட்டு சக்கரை இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவை நல்லா அரைச்சி எடுத்து நல்லா வந்து லட்டாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சுறுசுறுப்பாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.